மின்சார வாகனத்தில் உள்ள இடையூறுகள் குறித்து பல்வேறு வாடிக்கையாளர்கள் தெரிவித்த கருத்தை முன்வைத்து, இடையூறுகளை நீக்கி புதிய வடிவில் வடிவமைக்கப்பட்ட எலக்ட்ரிக் கார்களை எம்ஜி கார் நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. சுற்றுச்சூழலை காக்கும் வகையிலும் பெட்ரோல், டீசல் வாகனங்களுக்கு மாற்றாக தற்பொழுது அதிக அளவில் வாடிக்கையாளர்களிடம் நன்மதிப்பை பெற்றுள்ளது மின்சார கார்கள். மின்சார வாகனத்தை நீண்ட நேரம் சார்ஜ் செய்தால் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்ற குறை பலதரப்பட்ட வாடிக்கையாளர்களின் ஒருமித்த கருத்தாக இருந்து வந்தது. இவற்றை நிவர்த்தி செய்யும் வகையில் கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள எம்ஜி இந்தியா நிறுவனம் அதிவிரைவில் சார்ஜ் செய்யக்கூடிய கார்களை இன்று அறிமுகம் செய்தது. 5 வகைகளில் கிடைக்கக்கூடிய இந்த வகை கார்கள் அனைத்து தரப்பு மக்களையும் ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எம்ஜி மோட்டார்ஸ் நிறுவனத்தின் கலைவாணன் கூறுகையில்.
கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரெஸ்ட் ஆஃப் சென்னை, ஸோ 7 லொக்கேஷன்ஸில் வந்து என்னோடய பிபிஎஸ் வந்து இருக்குது. ஸோ சேலம், திருச்சி, தாஞ்சூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சேலம் 7 லொக்கேஷன்ஸில் இருக்குது, மதுரை. ஸோ இப்போ நம்ம ஆக்சுவலாக வந்து நம்ம ரெண்டு மாடல்ஸ் இப்போ வந்து லான்ச்சில் பார்த்துருந்தோம். ரெண்டுமே வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து காமெட் எம்ஜி இவி, ரெண்டாவது வந்து ZSEV electric pure India's first India's pure electric ZSEVங்க sir. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக வந்து வந்த மாடலுக்கு இப்போ நியூவாக லான்ச் பண்ண மாடலுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் தான் வித்தியாசம். ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் நம்மக்கிட்ட காமெட்டில் இல்லாதங்காட்டி வந்து அது ஒரு ட்ராபேக்காக பேசிகிட்டு இருந்தாங்க நிறைய இடத்துல. ஸோ இப்போ அதையும் நம்ம வந்து அந்த குறையை நிவர்த்தி பண்ணிட்டோம். இப்போ வீட்டுக்கு ஒரு காருங்கிற லெவலில் வந்து காமெட்டை வந்து இப்போ வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். ரெண்டாவது வந்து ZSEV. ZSEV வந்து எல்லோரும் வந்து கஸ்டமர்ஸ் மட்டும் தான் எடுப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. இப்போ டாக்ஸிக்கும் அந்த வண்டி வந்து டாக்ஸி பர்பஸ்க்கும் அந்த வண்டி வந்து உள்ளே கொண்டு வந்தாச்சுங்க சார். இப்போ அதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 1898ங்க. இப்போ நம்ம காமெட் வந்து லான்ச் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ்னு ஒரு மாடல் வந்து 698க்கு லான்ச் பண்ணோம். ஸோ இது வந்து வீட்டுக்கு ஒரு காருங்கிற மீனிக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலாக வந்து ஃபினான்ஸ் எல்லாமே வந்து நம்மளால் பண்ணித்தர முடியும். ஸோ இது வயசானவங்களுக்கு, காலேஜ்க்கு போகிறவங்களுக்கு, இல்லை வந்து ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப் மில்லு ஓனர்ஸ், இவங்க எல்லாருமே வந்து இந்த காமெட் எடுக்க முடியும் சார். ஸோ அந்தளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கு. ZSEV பொறுத்த வரைக்கும் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மாடல் வந்து பர்டிகுலராக ஃப்ளீட்டுக்குன்னே வந்து நம்ம வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1898. ஸோ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டெமோவில் காட்டியிருந்தோம். மோரலஸ் மறுபடியும் இன்னொரு டைம் சொல்லிடுறேன் நான். ஸோ இது சார்ஜிங் கெப்பாசிட்டி வந்து 7.3 கிலோவாட் பேட்டரியில் வந்து உள்ளே வந்திருக்கு. சார்ஜிங் ஃபெசிலிட்டி ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது காமெட்டில். ஸோ ZSEV வந்து பார்த்தீங்கன்னா 460 கிலோமீட்டர் ரேஞ்சில் வந்து இப்போ வெஹிக்கிள் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.